இலங்கையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் கடும் போட்டிக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, இடதுசாரி பின்புலம் கொண்ட தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் உட்பட 38 பேர் போட்டியிட்டனர். தேர்தல் முடிந்ததும் வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் இரண்டாம் விருப்ப வாக்குகள் எண்ணப்பட்டன. முதல் விருப்ப வாக்கு எண்ணிக்கை முடிவில் அனுரகுமார திசநாயக்க 39% வாக்குகளும் சஜித் பிரேமதாச 34% வாக்குகளும் பெற்றிருந்தனர். இரண்டாம் விருப்ப வாக்கு எண்ணிக்கை முடிவில் அனுரவுக்கு 42.31% வாக்குகளும் சஜித் பிரேமதாசாவுக்கு 32.76% வாக்குகளும் கிடைத்தன. இருவருக்கும் இடையே கடும் இழுபறி நிலவி வந்த நிலையில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயக்க நாளை காலை 9 மணிக்கு பதவியேற்க உள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அனுரகுமார திசநாயக்கவுக்கு தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாம் அன்பு வைத்துள்ள இலங்கை எனும் பாசம் மிகுந்த குழந்தையை ஒப்படைப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தலில் வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலில் இரண்டாவது விருப்ப வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார குற்றம் சாட்டியுள்ளார். சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோரை பிரதான வேட்பாளராக கருதி இரண்டாவது விருப்ப வாக்குகள் எண்ணப்பட்ட போது முறைகேடுகள் நடைபெற்றதாக அவர் கூறினார். சில மையங்களில் தமது கட்சியின் முகவர்கள் இன்றி இரண்டாவது விருப்ப வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றதாகவும் தங்கள் முகவர்களை மையங்களுக்குள் அனுமதிக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.